கடன் அடைக்கிறதுக்கு உகந்த நாள் எது அப்படின்னா, பொதுவாக வியாழக்கிழமை தான் கடனை அடைக்கிறதுக்கான நாள். திரும்ப கொடுக்கணும்னா வியாழக்கிழமை அன்னைக்கு கொடுக்கலாம். நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்குவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை களவு காலம்னு சொல்லுவாங்க. களவு காலம், களவு காலம் திருட்டு சம்பந்தமான நாள். அதாவது ஒரு நல்ல நாள் இல்லைங்கிறது ஒரு கருத்து. குருவாரம்னு சொல்லுவாங்க. குருவுடைய பேரருளால் கடனை திருப்பி கொடுத்தோம்னா வாங்காத நாள் ஒரு அம்சம் கிடைக்கும். இதுக்கு அடுத்ததாக எந்த நாள் பண்ணலாம் நம்ம அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையும் பண்ணலாம். நிறைய பேர் என்ன செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமெல்லாம் முகூர்த்தம் கிடையாது, செவ்வாய்க்கிழமெல்லாம் அதெல்லாம் கிடையாது. மங்களவாரம்னு பேர், ரொம்ப விசேஷமான நாள். ரிண விமோசனம் முதல்ல என்னன்னு தெரியும். ரிணம்னா நமக்கு இருக்கிற கெட்டது கடன். இந்த கடனெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இல்லை, பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்றது தான் நமக்கு முக்கியமான விஷயம். பிரம்மம் அப்படின்னா பெருசுன்னு அர்த்தம். இருக்கிறதுலே பெருசு பிரம்மம். முகூர்த்தம் அப்படின்னா சுபவேளைன்னு சொல்லுவாங்க. காலையில் 4:30லிருந்து 6 மணி வரையும்னு எல்லாரும் பொதுவாக சொல்லக்கூடியது. நாம மந்திரம்னு சொல்லப்படுறது. நாம மந்திரம்னா ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நம, மகாலட்சுமியே நமக, மகா கணபதியே நமக, இவ்வளவுதான். இதுக்கு பேர் நாம மந்திரம்னு பேர். இந்த நாம மந்திரத்தை விடாம சொல்லுங்க. இந்த நேரத்தில் நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்காது. அங்கங்கே பக்கத்தில் வந்து ஏதோ கெட்ட வார்த்தையை சொல்லி சண்டை போடுறது, இங்கே பார்த்தா ஏதாவது ஒரு சமையலில் ஒரு கெட்ட விஷயம், ஒரு நான்வெஜ் வரக்கு தான் அந்த ஸ்மெல்லாம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறது, இப்படிலாம் இருக்கும் பாருங்க. அதெல்லாம் அந்த டைமில் அடங்கி போயிருக்கிற நேரத்தில் தான் அந்த டைமை தேர்ந்தெடுத்தாங்க. ஏதாவது ஒரு காரியத்தை பற்றி நம்ம எழுத வேண்டியது இருந்ததுன்னா அந்த நேரத்தில் உட்காந்து எழுதுங்க. பிரம்ம முகூர்த்த காலத்தில் உட்காந்து எழுதுனீங்கன்னா அந்த எழுதப்பட்ட காரியம் நடக்கும். லக்ஷ்மி குபேர பூஜை எப்போ பொதுவாக செய்கிறாங்க அப்படின்னா, வருஷத்தில் ஒரு நாள் தீபாவளி அன்னைக்கு அந்த அமாவாசை நைட்டுக்கு லக்ஷ்மி குபேர பூஜைக்கு சிறப்புடைய நாள். சந்திர தரிசனம்னு கேலண்டரில் பார்த்தா தெரியும் பாருங்க, அதில் போட்டிருப்பாங்க சந்திர தரிசனம் போட்டிருப்பாங்க. மூன்றாவது நாள் அன்னைக்கு தான் விசேஷமாக வளர்பிறை தொடங்குற நாள் அது. இதை பகலில் செய்யறதை தவிர்க்கணும், நைட்டில் தான் செய்யணும். நைட்லன்னா ஒரு 7 மணிக்கு மேலே உட்காரணும். 108 1 ரூபா காயன், இதையே சில்லறையை அள்ளி இப்படி கொட்டுங்க. அந்த சில்லறை விழற சத்தத்தை கேட்டால் உடனே திரும்புவார் குபேரன். முக்கியமாக வந்து சக்கரை பொங்கல் பிரசாதம் செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு 108 காயினோ 1008 காயினோ அப்படி ரெண்டு கையில் அள்ளிங்க. ஓம் லக்ஷ்மி குபேராய நமோ நமக அப்படியே விடணும். அது தட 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 தடன்னு கீழே கொட்டும், அந்த சத்தமாக கொட்டும். திரும்பியும் எடுத்துக்கணும். திரும்பியும் ஓம் லக்ஷ்மி குபேராய நமோ நமகன்னு அப்படி விட்டிங்கன்னா அப்படி தட தடன்னு கொட்டும், அப்படி செதறணும்.
வெண்கடுகு எடுத்துங்க. குழந்தைங்களுக்கு தாயத்து பண்ணுறது ரொம்ப நல்லா பண்ணலாம். இதை ஒரு 9 வெண்கடுகு, கொஞ்சோண்டு விபூதி, நம்ம கோயிலிருந்து வாங்கின கொஞ்சம் விபூதி எடுத்துங்க. ஒரு தாயத்துக்குள்ளே போட்டு அடைச்சி விநாயகர் பெருமானை நினச்சி குழந்தைக்கு போட்டுங்க. நீங்கள் சரியாக போயிடும். அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாயிடும். இதே மாதிரி ஒரு 18 வெண்கடுகு எடுத்துங்க. வால் மிளகுன்னு ஒரு மிளகு இருக்கும், அது நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். அது அதுலேருந்து ஒரு 3 எடுத்து உள்ளே போட்டுங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்பீடு அதில் இருக்கும், அதுக்காக தான் போட்டு இடுப்பில் கட்டிங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு அந்த உடம்பு சோர்வெல்லாம் சரியாக போயிடும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தால் 2 பேரையும் உட்கார வச்சு அவங்களுக்கும் அந்த வெண்கடுகால 3 நாளைக்கு, இது என்னைக்கு செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் வேலையில் செய்யணும். 2 பேருக்கும் ஒன்றா உட்கார வச்சு சுற்றி தூக்கி விட்டு எரிஞ்சோம்னா ஒற்றுமையை பலப்படுத்தும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளையும் இந்த வெண்கடுகு குறைக்கும். சில பேர் நல்லா வளர்ச்சியில் இருப்பாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா அவங்களுடைய வாழ்க்கை தரம் கீழே போய்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மனைவி சார்ந்த பலம்ங்கிறது குறைவாக ஆயிடுச்சு அப்படின்னா கீழே போயிடும். மனைவி சார்ந்த பலம் அதிகமாகிடுச்சுன்னா மேலே போகும். மனைவி சார்ந்த பலம் மத்தியமமாக இருக்குது அப்படின்னா நம்ம அப்படியே ஒரே லெவலில் இருப்போம். மனைவி சார்ந்த பலம் இல்லாதவர்கள்லாம் ஒரு விரதம் மேற்கொள்ளணும். என்ன மாதிரி விரதம்? அந்த மனைவியாகப்பட்டவள் அந்த மாத விலக்கு ஏற்படும் பார்த்தீங்களா, அந்த மாத விலக்கு ஏற்படுற நாளில் இருந்து 45 நாட்கள் விரதமாக இருக்கணும். அந்த விரதம் என்ன வகைன்னா வேற ஒன்றும் இல்லை, ரெண்டே ரெண்டு வகை தான். ஒன்று குடும்ப ஈடுபாடுகள், உடல் உறவுன்னு சொல்லப்படுறது இருக்கக்கூடாது. அடுத்ததாக புலால் உண்ணுதல் இருக்கக்கூடாது. 48 நாட்களுக்கு ஒரு மண்டலம்னு சொல்லப்படுற 48 நாளுக்கு கொண்டு வரணும். இந்த 48 நாளும் பெண்கள் வந்து கண்டிப்பாக இரவு உடைன்னு சொல்லப்படுற அந்த நைட்டி அணிவிக்கக்கூடாது. நிறைய பேருக்கு நிறைய விதமான கஷ்டங்கள், அதெல்லாம் ஒரே ஒரு பொட்டில் தீர்க்க முடியும். ஒரே ஒரு பொட்டில் தீர்த்துக்கலாம். இந்தியாவிலேயே குங்குமம் அப்படின்னா காமாக்யா குங்குமம்ங்கிறது தான் பிரதானம். அப்பேற்பட்ட மிக சக்தி வாய்ந்த குங்குமம் எனக்கு நிறைய அளவில் கிடைச்சது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அம்பாளுடைய மிகப்பெரிய அற்புதம். அது எப்பேற்பட்ட கெட்ட சக்தி செய்வனையாக இருந்தாலும் நகர்ந்துடும், எப்பேற்பட்ட துஷ்டர்களாக இருந்தாலும் விலகிடுவாங்க, எப்பேற்பட்ட ஏமாத்துறவங்களாக இருந்தாலும் அந்த குங்குமம் நெத்தியில இருந்தால் நம்மளை ஏமாற்ற முடியாது. நம்ம அதை நெத்தியில் வச்சிருந்தா நம்ம மதி மயங்க மாட்டோம். பிறருக்கு நான் மதி மயங்கி செஞ்சிட்டேன், எனக்கு என்ன செய்யணுன்னே புரியல அப்படின்னு வாங்க பாருங்க, மதி மயங்க மாட்டோம். ஒரு தடவை நெத்தியில் இட்டுட்டாங்க அப்படின்னா, நீங்கள் போய் ஒரு தடவை நெத்தியில் இட்டுட்டு வந்துட்டீங்கன்னா ஓராண்டு காலத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓராண்டு காலம் தொடர்ந்து அந்த குங்குமத்தை நெத்தியில வச்சதாக வரலாறு சொல்லுது.